சிறைச்சாலை வைத்தியசாலையின் முன்னாள் பிரதி பணிப்பாளர் ஹேமந்த ரணசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு கைதியொருவரை மாற்றுவதற்காக இலஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டு மக்களுக்காக பொலிசாரால் புதிய வட்ஸ்அப் தொலைபேசி இலக்கம் அறிமுகம். பொலிஸ் மா அதிபர் அலுவலகத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்காக புதிய வட்ஸ்அப் தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த தொலைபேசி இலக்கமானது நான்கு மணி நேரம் சேவையில் இருக்கும் எனவும் பொலிஸ் மா அதிபர் கூறியுள்ளார். இலங்கை பெயரில் வந்த எந்த செயற்கைக்கோளும் பதிவு செய்யப்படவில்லை அரசாங்கம் அறிவிப்பு. தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பங்களின் உலகளாவிய ஒருங்கிணைப்புக்கு பொறுப்பான ஐக்கிய நாடுகள் சபையின் நிறுவனமான சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தின் பதிவுகளில் பதிவுகளில் இலங்கை என்ற பெயரில் எந்தவொரு செயற்கைக்கோளும் பதிவு செய்யப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். செயற்கைக்கோளை ஏவுவதற்கான ஐ டி யுவின் நிலையான நடைமுறை மூன்று நிலைகளை உள்ளடக்கியுள்ளது. திட்டமிடப்பட்ட செயற்கைக்கோள் வலையமைப்பின் தொழில்நுட்ப விபரங்களை சமர்ப்பித்தல், குறுக்கீட்டை தவிர்க்க பிற உறுப்பு நாடுகளுடன் ஒருங்கிணைத்தல் மற்றும் பதிவு மற்றும் சர்வதேச அங்கீகாரத்திற்கான இறுதி அளவுருக்கான அறிவித்தல் என்பனவே அவையாகும். எதிர்க்கட்சி மீது பாரிய குற்றச்சாட்டை சுமத்தியுள்ள அரசாங்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் உண்மையான குற்றவாளிகளை பாதுகாக்க எதிர்க்கட்சி முயற்சிப்பதாக அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அரசாங்க பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சியின் செயற்பாட்டை அவர் ராஜபக்சவின் நிர்வாகத்தின் செயல்களுடன் ஒப்பிட்டுள்ளார். தென்கொரியாவின் முன்னாள் முதல் பெண்மணி கைது. தென்கொரியாவின் முன்னாள் முதல் பெண்மணி பங்கு மோசடி மற்றும் இலஞ்சம் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று நான்கு மணி நேரம் நீடித்த நீதிமன்ற விசாரணையின் போது ஐம்பத்தி இரண்டு வயதான கிம் கியோன் ஹீ தன் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்துள்ளார். முத்தையன்கட்டில் தமிழ் இளைஞனின் படுகொலை. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தருக்கும் இராணுவத்திற்கும் தொடர்பில்லை என இராணுவ பேச்சாளர் வருண கமகே தெரிவித்துள்ளார். நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.